Paris Olympic போட்டியில் இந்திய ஹாக்கி அணி அரையிறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறது. இன்று நடைபெற்ற விறுவிறுப்பான காலிறுதிப் போட்டியில் இங்கிலாந்தை வீழ்த்தி அரையிறுதிக்கு இந்திய ஹாக்கி அணி முன்னேறியிருக்கிறது. இதனால் இந்திய ஹாக்கி அணிக்கான பதக்க வாய்ப்பு பிரகாசமாகி இருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் மீனா நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் மீனா, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
முரசொலி ஒலிம்பிக் ஹாக்கி தொடரில் இந்திய ஹாக்கி அணி தற்பொழுது ஒரு அபாரமான வெற்றியை பெற்று அரையிறுதிக்கு முன்னேறி இருக்கின்றது. குறிப்பாக இறுதிப் போட்டிக்கு நிகராக இந்த காலிறுதிப் போட்டி நடைபெற்றது என்றே குறிப்பிடலாம். பிரிட்டன் அணியை ஷூட் அவுட் முறையில் 4-2 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி இந்திய அணி இந்த ஒரு அசத்தல் வெற்றியை பதிவு செய்திருக்கின்றது. குறிப்பாக இந்த கொடுக்கப்பட்ட 60 நிமிடங்கள், அதாவது 15 15 நிமிடங்களாக கொடுக்கப்பட்ட 60 நிமிடங்களில் இரு அணி வீரர்களும் 1-1 என்ற கோல் கணக்கில் போட்டியை சமன் செய்த நிலையில் ஷூட் அவுட் முறையில் இந்தியா ஒரு பிரகாசமான வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்திய அணியில் இடம் பிடித்திருக்கக்கூடிய அமித் சிங், டிஃபெண்டர் அமித் சிங் தடுப்பு ஆட்டக்காரர் 13வது நிமிடத்துல ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு வெளியேற்றப்பட்ட தருணத்துல இந்திய அணி 11 வீரர்கள்ல இருந்து 10 வீரர்களா விளையாடுவதற்கு குறைக்கப்பட்டனர். இருந்த போதிலும் 10 வீரர்களா விளையாடினதையும் எதிரணியை அசத்தலான ஒரு டிஃபெண்டிங் முறையில சமாளித்து கடைசி கட்டத்தில் பிரிட்டன் அணிக்கு கோல் அடிக்க பல வாய்ப்புகள் கிடைத்தும் அதையும் இந்திய அணி வீரர்கள் மிக சாதுரியமாக தடுத்தனர் தான் குறிப்பிடணும். குறிப்பாக உலக அரங்கில நட்சத்திர கோல் கீப்பரா வலம் வரும் இந்தியாவின் ஸ்ரீஜேஷ் இந்த போட்டியில போட்டி தொடக்கத்திலிருந்து முடிவு வரை கிட்டத்தட்ட 10 ஸ்ட்ரைக்குக்கு மேல கோல் வாய்ப்புகளை வந்து சேவ் பண்ணாரு. 1-1 என்ற கோல் கணக்குல போட்டி சமனில் முடிந்ததுனால ஷூட் அவுட் முறை கடைபிடிக்கப்பட்டது. இந்திய வீரர்கள் தொடர்ந்து 4 கோல்களை பிரிட்டனுக்கு எதிராக ஒரு அபாரமாக அடித்து அரையிறுதிக்கு முன்னேறி இருக்கின்றனர். இதன் மூலம் டோக்கியோ ஒலிம்பிக்ல வெண்கல பதக்கம் வென்ற இந்திய ஹாக்கி அணிக்கான பதக்க வாய்ப்பு என்பது பிரகாசமாகி இருக்கின்றது. அரையிறுதியிலும் இந்திய அணி இதே போன்ற ஒரு அசத்தல் வெற்றியை பதிவு செய்யும் பட்சத்துல இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பு என்பது ஏற்படும். அப்படி இந்தியா இறுதிப் போட்டிக்கு முன்னேறும் பட்சத்துல ஒலிம்பிக் வரலாற்றிலேயே மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு மீண்டும் காலடி பதிக்கும். இந்த ஒரு தருணத்தை எதிர்பார்த்து ஒட்டுமொத்த ரசிகர்களுமே காத்திருக்கக்கூடிய சூழல்ல காலிறுதிப் போட்டியில பிரிட்டனுக்கு எதிராக இந்திய அணி ஒரு மிகப்பெரிய அபாரமான வெற்றியை தற்பொழுது பதிவு செய்திருக்கின்றது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி மீனா.